வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டன் வந்து புறப்பட்டுட்டாரு. லண்டன் புறப்படுறதுக்கு முன்னாடி நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி, புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாருங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் பேசினது, அந்த நிகழ்ச்சியில் பாண்டே அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. இதில் அண்ணாமலை பேசினது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. டாக்டர் HV Hande அவர்கள் எழுதின ஒரு புத்தகம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அம்பேத்கர் அவர்களை பற்றியும் அம்பேத்கர் அவர்களுடைய புகழ், அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார், எல்லாம் சட்ட மேதை அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லுவோம். சட்டத்தில் மட்டும் அவர் வந்து ரொம்ப ஒரு நாலேஜபிளான பர்சன் மட்டும் கிடையாது. எல்லா ஃபீல்டுலையும் எல்லா துறையிலையும் அம்பேத்கர் அவர்கள் ஒரு பெரிய ஜாம்பவனாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு HV Hande அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இது ஒரு புத்தகம். இன்னொரு புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி பீரியடை பற்றி, இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி சிதைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு புத்தகம் வெளியீடு விழா வந்து நேற்று நடந்துச்சு. அதில் அண்ணாமலை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. அதில் அண்ணாமலை அவர்கள் பேசினது தான் ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக வந்து பார்க்கப்படுது. அம்பேத்கருடைய பேரை வச்சு இப்போ நிறைய கட்சிகள் வந்து பிழைப்பு வந்து நடத்திக்கு இருக்காங்க. அப்படிப்பட்ட கட்சிகள் அம்பேத்கருடைய பாதையை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னா இல்லை. எப்படி அப்படின்னா, ஆர்டிகிள் 306A அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதே ஆர்டிகிள் 370 அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆர்டிகிள் 370 அப்படிங்கிறதான் முன்னாடி ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் ஆர்டிகிள் 306A அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டுச்சு. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அசம்பிளி சட்டம் எல்லாத்தையும் இயற்றிய பிறகு அந்த ஆர்டிகிள் நம்பர் எல்லாத்தையும் வந்து ரீஃப்ரேம் வந்து பண்ணாங்க. அப்பதான் ஆர்டிகிள் 306A அப்படிங்கிறது ஆர்டிகிள் 370ஆக வந்து மாற்றப்பட்டுச்சு. ஆர்டிகிள் 306A பற்றி, அதாவது ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கு பார்த்தீங்களா, அப்ப அதை அம்பேத்கர் அவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தாரு. பிரிவினைவாதத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் ஆர்டிகிள் 306Aவை ஆதரிக்கவே இல்லை. அப்புறம் எப்படி ஆர்டிகிள் 306 வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கு. நேரு அவர்கள் கோபால்சாமி ஐயங்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவரும் சட்டத்துறையில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன், கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் அவரும் ஒரு மெம்பராக இருந்தார். கோபால்சாமி ஐயங்கார் அவர்களை நேரு அவர்கள் கூப்பிட்டு, அம்பேத்கர் அவர்கள் இந்த ஆர்டிகிள் 306Aவை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு, அது கொத்து வர மாட்டாரு, நீங்கள் வந்து இதை வந்து ஆர்டிகிள் 306Aவை கொண்டு வருவது பற்றி நீங்கள் வந்து முடிவெடுங்க, ஸோ அதை கொண்டு வரணும், அதுக்கான வழிமுறைகளை நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரு கோபால்சாமி ஐயங்கார் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு 4 பேர் கொண்ட ஒரு குழு, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அசம்பிளியில ஜம்மு காஷ்மீருக்குன்னு ஒரு 4 பிரதிநிதிகள் வந்து நியமனம் செய்யப்படுறாங்க.
நாமினேஷன் வந்து செய்யப்படுறாங்க. யார் அந்த 4 பேரை வந்து நாமினேட் பண்றது? ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக முடிவெடுப்பது பத்தி அந்த 4 பிரதிநிதிகளை யார் தெரியுமா நாமினேட் பண்றது? ஷேக் அப்துல்லா அப்படிங்கிறவர். அப்போதைய காலகட்டத்தில் ஜம்மு காஷ்மீருடைய முதல்வராக இருந்தவர். ஓகே, ஷேக் அப்துல்லா. அந்த ஷேக் அப்துல்லா தான் 4 பேரை வந்து நாமினேட் வந்து பண்றாரு. அந்த 4 பேர்ல ஒருத்தராக ஷேக் அப்துல்லாவும் இருக்காரு. அந்த 4 பேர் கொண்ட குழு என்ன பண்றாங்கன்னா, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், ஆர்டிகல் 306A கட்டாயமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேர் கொண்ட குழு அந்த ரிப்போர்ட்டை கோபால்சாமி ஐயங்கார் கிட்ட வந்து சொல்றாங்க. கோபால்சாமி ஐயங்காருக்கு வேற வழி இல்லை, ஏன்னா நேரு வந்து சொல்லிட்டாரு ஆர்டிகல் 306A கட்டாயமாக இருக்கணும், ஸோ அதை வந்து கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நேரு வந்து சொன்னாரு. நேரு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் கோபால்சாமி ஐயங்காரும் 4 பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து போடுறாரு. அந்த 4 பேரை யார் வந்து நாமினேட் பண்றது அப்படின்னா ஷேக் அப்துல்லா அப்படிங்கிறவர் வந்து நாமினேட் பண்றாரு. அந்த 4 பேர்ல ஒருத்தராகவும் ஷேக் அப்துல்லா வந்து இருக்காரு. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கோபால்சாமி ஐயங்காரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 306Aவை வந்து கட்டாயமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொண்டு வரப்பட்டுருச்சு. நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஓகே, அதன் பிறகு தான் அந்த ஆர்டிகல் நம்பர்லாம் வந்து ரீஃப்ரேம் பண்ணும்போது ஆர்டிகல் 370யாக அது வந்து மாற்றப்பட்டுச்சு. இது அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று HV Hande அவர்களுடைய அவர் எழுதின புத்தக வெளியீட்டு விழால இந்த வரலாறை சொல்லியிருக்காரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பிறகு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி ஒரு டிபேட் வந்து நடக்கும். இது கரெக்டா, ஆர்டிகல் 370 வந்து கொண்டு வரீங்களே இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடக்கும்போது அதுக்கு முன்னாடி நேரு அவர்கள் அதை வந்து சமாளிக்க தயாராக இல்லை. நேரு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டாரு. எவ்வளோ முக்கியமான ஒரு மீட்டிங்கு, முக்கியமான ஒரு டிபேட் நடக்க போது அந்த டிபேட்டில் நேரு அவர்கள் கட்டாயமாக இருந்திருக்கணும். இல்லாமல் அவர் வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டாரு. நேரு அவர்கள் இல்லாமல் அந்த டிபேட் வந்து நடந்துச்சு. அந்த டிபேட் நடக்கிறதுக்கு முன்பாக அம்பேத்கர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்னன்னா, என்னுடைய முழு எதிர்ப்பையும் மீறி ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வந்து கொண்டு வந்திருக்கீங்க, ஆர்டிகல் 306A அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்கீங்க, நிச்சயமாக இதனால ஒரு பெரிய பாதிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எதிர்ப்பையும் மீறி ஆர்டிகல் 306Aவை நீங்கள் கொண்டு வந்ததுனால நான் இந்த டிபேட்ல கலந்துக்க போறது கிடையாது அப்படின்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. அதனால அம்பேத்கர் ஆர்டிகல் 306Aவை முழுமையாக எதிர்த்தவர், ஆர்டிகல் 370 முழுமையாக எதிர்த்தவர். அம்பேத்கருடைய பாதையை யார் ஃபாலோ பண்ணது? காங்கிரஸ் இத்தனை வருடம் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க ஆர்டிகல் 370 வந்து நீக்குவது தொடர்பாக ஏதாவது முடிவு எடுத்தாங்களா? இல்லை. மோடி அவர்கள் தான் அம்பேத்கர் ஆர்டிகல் 370 கடுமையாக எதிர்த்தாரு. அவருடைய பாதையை ஃபாலோ பண்ணி மோடி அவர்கள், மோடி அமித்ஷா தான் ஆர்டிகல் 370 தூக்கி வீசினாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு? ஜம்மு காஷ்மீருக்கு எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் தேசிய மாநாடு கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. தேசிய மாநாடு கட்சி என்ன சொல்றாங்க?
ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம்? ஆர்டிகல் 370 மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீருக்குன்னு தனியாக ஒரு கொடி, மறுபடியும் ஒரு கொடி இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளாகு, அதை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் அம்பேத்கர் வந்து எதிர்த்தாரோ அதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி பாடுபட்டு இருக்கு. காங்கிரஸ் தான் கூட்டணி வச்சிருக்காங்க, ஒமர் அப்துல்லாவோட காங்கிரஸும் கூட்டணி வச்சிருக்காங்க. இது ஒரு இன்சிடென்ட். ரெண்டாவது, இந்திரா காந்தி அவர்கள் பற்றி அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் அமெண்ட்மெண்ட் 39வது அமெண்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை வந்து கொண்டு வராங்க. அதுவும் எப்படி தெரியுமா கொண்டு வராங்க? 1975 ஆகஸ்ட் 7 அப்போ இந்த 39வது அமெண்ட்மெண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணுறாங்க, பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது என்னப்பா 39வது அமெண்ட்மெண்ட் அப்படின்னா, ஸ்பீக்கருடைய எலெக்ஷனு, அடுத்து பிரசிடென்ட்டு, வைஸ் பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டருடைய எலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, தேர்தலை யாரும் கேள்வி கேட்க முடியாது, கோர்ட்டெல்லாம் அதை தலையிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமெண்ட்மெண்ட் 39வது அமெண்ட்மெண்ட்டை ஆகஸ்ட் 7 1975 பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை அந்த பில் வந்து பாஸ் ஆகுது. சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, இது வந்து ஸ்டேட்டு சென்டர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா மாநில அரசாங்கங்களுடைய அனுமதியும் தேவை, அவங்களும் சப்போர்ட் வந்து பண்ணணும். சனிக்கிழமை திடீர்னு பார்த்தீங்கன்னா 17 ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்த 39வது அமெண்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் ஆதரவு கடிதத்தை வந்து கொடுக்குறாங்க. சட்டமன்றத்தில் கூடி, சட்டமன்றம் கூடி 17 மாநில அரசாங்கங்கள் சரி அப்படி ஓகே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சட்டமன்றம் நடக்கணும் அப்படின்னா முன்கூட்டியே சில நாட்களுக்கு முன்பாக இது மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொடுக்கணும். அது எதுவுமே இல்லாமல் திடீர்னு அவசர அவசரமாக சட்டமன்றத்தை கூட்டி 17 மாநில அரசாங்கங்கள் அனுமதி கொடுத்து, அடுத்து இது சனிக்கிழமை நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிரசிடென்ட்டு அனுமதி ஓகே சைன் வந்து போடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கவர்மெண்டுடைய அந்த ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிரிண்டர், ஸோ அதெல்லாம் எடுத்து இந்த 39வது அமெண்ட்மெண்ட்டு அவசர அவசரமாக பிரிண்ட் ஆகி வெளியே வருது. ஸோ இப்படி ஏன் தெரியுமா இவ்வளவு வியாழக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே இதை முடிச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதனால தெரியுமா? திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்களுடைய வெற்றி, அவங்க வெற்றி பெற்றதுக்கு எதிரான கேஸ் உச்சநீதிமன்றத்தில் ஹியரிங் வருது. அப்போ அதுக்கு முன்பாகவே கோர்ட்டு பிரைம் மினிஸ்டருடைய எலெக்ஷனில் தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்தால் யாருனாலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் இந்திரா காந்தி அவர்கள் செயல்பட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த வரலாறையும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. லண்டன் போகிறதுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசினது மிகப்பெரிய ஒரு வைரலாக அந்த ஸ்பீச் வந்து ஷேர் ஆகிருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பாண்டே அவர்கள் பேசின அந்த பேச்சும் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.